Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு ஐநாவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கண்ணன் ராஜரத்னம் இணைந்திருக்கிறார். சார், உங்கள்கிட்ட ரெண்டு கேள்வி சார். ஒன்று, ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய இந்த பயணம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது? ரெண்டாவது, ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் தடை பெற்றிருக்கிற அவர் சிறப்பு அனுமதி பெற்று தான் இப்போ இன்றைக்கி இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இப்படி சிறப்பு அனுமதிக்கான இந்த நடைமுறை என்ன? இதுக்கு முன்னாடி இது போல் உலகத் தலைவர்கள் யாராவது தடை விதிக்கப்பட்டு சிறப்பு அனுமதியோடு இன்னொரு நாட்டுக்கு போயிருக்காங்களா?
ஆம், வணக்கம். உங்க நேயர்களுக்கு, உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அதாவது இது வந்து ஒரு ஒரு பெரிய திருப்புமுனை. அதாவது இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையில் நாம் நம்முடைய வெளியுறவு கொள்கையை எப்படி நாம் வடிவ வடிவமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, பாகிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கை என்னவோ அதற்கு நேர்மாறான கொள்கையை நம்ம கடைபிடிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தாலிபான் பாகிஸ்தானுடைய மிக அணுக்கமான தோழர்கள், நண்பர்கள், அவர்களுடைய கரம் என்று அமெரிக்கர்கள் கருதி இருந்த ஒரு ஒரு அமைப்பு, ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று ஐக்கிய நாடுகள் சபையால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பாதுகாப்பு சபையினுடைய தீர்மானத்தின்படி அவர்கள் மீது பல தடைகள் இருக்கின்றன. பொருளாதார தடைகள் என்பது ஒன்று, அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பட்டியலில் அமீர் கான் முட்டாக்கி நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிற ஆறு நாள் அரசுமுறை பயணமாக வந்திருக்கிற ஆப்கானினுடைய வெளியுறவு அமைச்சர் அதற்கு அது கீழே வரார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அவர்களுடைய உறவு சீர்கெட ஆரம்பிச்சது. ஏன்னா பாகிஸ்தான் உள்ளேயே அங்க ஒரு தாலிபான் இருக்கு, தெஹ்ரீகி தாலிபான் பாகிஸ்தான் இருக்கு. அவர்கள் பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்றது பாகிஸ்தானுடைய கோரிக்கை. பயங்கரவாதத்தை தன்னுடைய ஆயுதமாக, தன்னுடைய கருவியாக பயன்படுத்தி ஆட்சிக்கு வந்திருக்கிற தாலிபான் அவர்களுடைய தோழமை பாகிஸ்தான் தாலிபானை கட்டுப்படுத்த போவதில்லை. இதுதான் அங்க விரிசலுக்கான அடிப்படை காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட்ல இப்ப இருக்க தாலிபான் ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்களை ஒரே ஒரு நாடு மட்டும்தான் அங்கீகரிச்சிருக்கு, அது ரஷ்யா. வேற நாடுகள் யாரும் அங்கீகரிக்கல இது வரைக்கும். முதல் முறை அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது மூன்று பேர் அங்கீகரிச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணு பாகிஸ்தான், இன்னொன்னு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், இன்னொன்னு சவுதி அரேபியா. இந்த முறை இந்த ஜியோ பொலிட்டிக்கல், அதாவது பூகோள ரீதியான அரசியல் காரணமாக ரஷ்யா அவர்களை அணுகி அவர்களை அழைத்திருக்கிறது. பத்து நாட்களுக்கு முன்னாடி அவர் அங்க போயிருந்தார். அதற்கும் அந்த சிறப்பு அனுமதி பெற்றுத்தான் அவர் போனார். அந்த மாதிரி அந்த தடை குழு சாங்ஷன்ஸ் கமிட்டி கிட்ட எந்த நாடு அழைக்குதோ அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை தர வேண்டும். எதற்காக இவரை அழைக்கிறார்கள், அவர் எதற்காக அவர்களுடைய நாட்டிற்கு வருகிறார், எதற்கு இந்த தடை தற்காலிகமாக நீக்கப்பட வேண்டும், அவருடைய போக்குவரத்திற்கு, அவர் நாட்டை விட்டு வெளியே வர முடியாது. இதையெல்லாம் நாம செப்டம்பர் முப்பது அன்னைக்கு இந்தியா இந்த மாதிரி ஒரு விண்ணப்பத்தை அந்த கமிட்டிக்கு, அந்த குழுவிடம் சமர்ப்பித்தது. அவர்கள் அதை கலந்து பேசி அந்த பாதுகாப்பு சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதில் உறுப்பினர்கள். இப்போது அதனுடைய தலைவராக இருப்பவர் நகைமுரணாக ஒரு பாகிஸ்தானி இருந்தாலும் நமக்கு அனுமதி கிடைச்சது, அவர் வந்திருக்காரு. ஆப்கானிஸ்தான் மிகவும் ஒரு மோசமான பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அது உள்நாட்டு போரில் சிக்கி அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு எதிர்காலமோ வருங்காலமோ இல்லை என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அளவுல தான் இருக்கு. அதனால மனிதாபிமான அடிப்படையில் எல்லா நாடுகளும் அவர்களை வந்து இதுதான் யதார்த்தம், அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள் என்பது முக்கியமில்லை, அவர்கள் மனித உரிமைகளை மீறுகிறார்கள் என்பது முக்கியமில்லை, அவர்கள் என்று அங்கு இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு கணிசமான ஆதரவு அந்த மக்களிடத்தில் இருக்கிறது. அவர்கள் இருப்பது என்பது ரியாலிட்டி, நிஜம். அதனால அவர்களோட நாம தொடர்பு வச்சுக்கணும், உறவு வச்சுக்கணும் அந்த நாட்டு மக்களுக்காக அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறாங்க. நாம அப்படி நினைக்கிறோம். நாம அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் நம்ம வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு டெக்னிக்கல் மிஷன், அதாவது தொழில்நுட்ப பணி, அதற்கு மட்டும் ஒரு சில பேரை நம்முடைய தூதரகம் மட்டும் ஒண்ண தொடங்கி அங்க வச்சிருந்தோம். இப்ப இந்த வருகைக்கு பிறகு நம்ம அதை ஒரு முழு நேர முழு அளவு தூதரகமா மாற்றுவதற்கான ஆஹ் ஒரு நிலையை நாம் எட்டியிருப்பதாக நான் அறிகிறேன்.
சார், இப்போ இந்த இரண்டு நாடுகளுடைய உறவுல இது புதிய அத்தியாயம் தொடங்கி இருக்கு அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறார். அதே போல இன்னொன்று சொல்றாங்க, அமெரிக்கா தன்னுடைய படைத்தளத்தை அங்கே அமைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற சூழல்ல நீங்கள் குறிப்பிட்டது போல ரஷ்யாவுக்கு சென்றப்ப ஆப்கானிஸ்தானுக்குள்ள வேறு எந்த வெளிநாட்டுடைய படை இராணுவ தளங்கள் அனுமதிக்கான அனுமதிக்க கூடாது, அது அந்த நாட்டுடைய இறையாண்மை சுதந்திரத்தை பாதிக்கும், அது எந்த நேரத்தில் அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டதும் பார்க்க முடிகிறது. இந்த போல ஒரு சூழல்ல பாகிஸ்தான்லேருந்து காபூலில் இன்னைக்கு ஒரு தாக்குதலையும் நடத்திருக்காங்க விமானப்படை டிடிஇபி. நீங்கள் குறிப்பிட்டது போல தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அமைப்பினுடைய தலைமையகத்தை நோக்கி குறிவைத்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ இது இந்த பின்னணி அவர் வந்திருக்கிறது இன்னும் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் பெற்றிருக்கப்ப இந்தியாவுக்கு ஆப்கானிஸ்தான் ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா?
இல்ல, நாம அவர்களுடைய ரொம்ப நெருக்கமான தோழர்களாக தொடர்ந்து இருந்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல இருந்து தாலிபானுடைய தோழர்களாக நண்பர்களாக நாம் இப்போதுதான் மாறி இருக்கிறோம். இவ்வளவு நாள் நாம தாலிபான் எதிர்ப்பணியில் இருந்தோம். தாலிபானை எதிர்த்து அங்கு ஆட்சிக்கு வந்தவர்களை முழுமையாக நாம் ஆதரவு தந்தோம். தாலிபானுக்கு முழுமையான ஆதரவு பாகிஸ்தான் இடமிருந்து வந்தது. அதனால அவர்களுடைய வெளியுறவு கொள்கை, பாகிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கை, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை ஒட்டி அதற்கு நேர்மாறாக இருக்கும். நாமும் அதை தான் பண்றோம். அதனால இது வந்து ஒரு கண்ணாடியில இருந்து பாக்குற மாதிரி, இந்த அந்த அந்த பக்கம் இருக்க பிம்பம் வந்து அது பாகிஸ்தானா இருக்கும். ஆஹ் இதுதான் யதார்த்தம். நாம இந்த ஜனவரி எட்டு அன்னைக்கு எட்டு அன்னைக்கு இந்த இந்த ஆண்டு நம்முடைய வெளியுறவு செயலாளர் மிஸ்ரி துபாயில முட்டாக்கியை சந்திச்சார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த இது நடக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பகல்காம்ல நடந்த அந்த தாக்குதல் அப்போ முதன்முறையாக அந்த தாக்குதலை கண்டித்து தாலிபான் அறிக்கை வெளியிட்டது. அதனால ஒரு இணக்கம், ஒரு வெப்பமான உறவு, இது வந்து நமக்கிட்ட அரும்புறதுக்கு காரணம் அங்க அவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சிக்கல் இருப்பது. அந்த சிக்கல் மேலும் வலுப்பெற்று வருகிறது. அவர்கள் அவர்களுடைய அண்டை நாடு, நாம ஒரு நாடு தள்ளி இருக்கோம். நம்மோட உறவு கொள்வது என்பது அவர்களுக்கு எப்பவுமே ரொம்ப எளிமையானது. அங்கிருந்து பல பேர் தினமும் மருத்துவ உதவி தேடி நாடி இந்தியா வருவது என்பது ரொம்ப நாளா நான் அங்க ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு பன்னெண்டுல வேலை பார்த்தேன். ஒரு நாளைக்கு ரெண்டு மூன்று விமானங்கள் அவர்களுடைய நோயாளிகளை இங்க டெல்லிக்கு லாஜ்பட் நகர்னு ஒண்ணு இருக்கு, அங்க முழுக்க ஆப்கான் ஆப்கான் நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்கள் அதிகமாக குடியிருக்கும் பகுதி. அவர்கள் அங்கு வருவது, அங்கு மேக்ஸ் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன், அங்க வந்து அவர்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்டு போவது என்பதெல்லாம் ரொம்ப இயல்பாக நடந்த ஒன்று. நாம இந்த தாலிபான் ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் அந்த விசாக்களை அதிகமாக தருவதை குறைத்து விட்டோம். அதெல்லாம் இனிமேல் கூடும். நம்ம அவங்க ரொம்ப நம்பி இருக்காங்க, அவர்களுடைய மருத்துவ வசதி, படிப்பு, இது வந்து ஒரு வாய்ப்பாக நாம ஏற்கனவே ஒரு மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு செலவு பண்ணியிருக்கோம். அந்த நாட்டில் அவர்களுடைய நாடாளுமன்றத்தை கட்டி தந்திருக்கிறோம். இன்னும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். அதனால it is a mutual interest, பரஸ்பர நலனுக்கான ஒரு உறவு.
நன்றி. நம்மோடு சர்வதேச உறவுகள் துறை சார்ந்த பேராசிரியர் மாரிமுத்து இணைந்திருக்கிறார். சார், இந்த வருகையின் மூலமாக இப்போ தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு வல்லரசாக இந்தியா தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு சமிக்கைகள் இப்போ வெளியாகி இருக்கிறதா? அதற்கு ஆப்கானிஸ்தானும் இந்தியாவோடு தன்னுடைய அணுகுமுறையை மாற்றி இணக்கமாக வந்திருக்கிறதா? இந்தியாவும் தன்னுடைய கூடுதலான உதவிகளை செய்து தன் பக்கம் ஆப்கானிஸ்தானை வைப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கா?
இந்த வணக்கம். இந்த புதிய இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவு அப்படிங்கிறது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் வந்து இந்த தாலிபானுடைய புதிய அரசாங்கத்துடைய ஆஹ் கொள்கை ரீதியாக வந்து ஒரு ஏற்பட்ட ஒரு இடைவெளியை வந்து ஆஹ் நிரப்புறது, அது தொடர்ச்சியாக தான் வந்து இந்த புதிய உறவை நம்ம பார்க்கணும். ஆஹ் ஆப்கானிஸ்தான் இருக்கிற இந்த தாலிபான் அரசாங்கத்தை வந்து உலகில் இருக்க பெரும்பான்மையான நாடுகள் வந்து அங்கீகரிக்கல. இது தற்சமயம் ஏற்பட்டுள்ள பொ அரசியல் மாற்றம், அரசியல் சூழ்நிலைகள்லாம் வந்து ஒவ்வொரு நாடுகளாக, குறிப்பாக வந்து சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான், டர்க்கி போன்ற நாடுகள் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த வழியில வந்து இந்தியாவுக்கான ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையின் காரணமாக, பாதுகாப்பு தேவைன்னு கருதி நம்ம தாலிபான் அரசாங்கத்தை ஆப்கானுடைய ஒரு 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 தேர்ந்தெடுக்கப்பட்ட இல்லாட்ட ஒரு ஒரு அரசாக அங்கீகரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த சூழ்நிலையில வந்து இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுங்கிறது இந்த அடிப்படையில தான் வந்து, ஏன்னா ரெண்டு தரப்புக்குமே தெரியும் வந்து எந்த அடிப்படையில வந்து இந்த உறவு வந்து நம்ம வந்து வலுப்படுத்த போறோம். இரண்டு தரப்புமே தெரியும் எந்த தரப்பு அவங்களுடைய அரசியல் பொருளாதார அமைப்புடைய சூழ்நிலைகள். பாகிஸ்தான் தாலிபானை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அதிகாரத்தை கைப்பற்றிய ஒரு அமைப்பு வந்து ஒரு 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 அரசா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் வாங்குறாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை வந்து அங்கீகரிக்க வேண்டிய தேவை வந்து இந்தியாவுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து வழக்கமா தன்னுடைய நல்ல நடவடிக்கை மூலமா வந்து அவங்க பண்ற உதவிகள், பொருளாதார பாதுகாப்பு உதவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே வந்து ஆப்கான் மக்கள் வந்து இந்தியா வந்து ரொம்ப ரிலையபிளான ஒரு ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக தான் வந்து பிலீவ் பண்றாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து எந்த விதத்துலுமே அவங்க வந்து ஒரு எதிரி நாடாவோ இல்லை எதிர்ப்பு நாடாவோ தன்னுடைய எதிர்ப்பை வந்து காட்ட மாட்டாங்க. அந்த வகையில இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தான். அதை வந்து இந்தியா தன்னுடைய அடுத்த கட்டத்துல தன்னுடைய பிக் பிரதர் கேரக்டரை வந்து காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதை காட்டுவது மூலமா தான் பாகிஸ்தானுக்கு வந்து சர்வதேச அளவிலோ தெற்காசிய அளவிலோ நீங்க கேட்ட மாதிரி இந்தியா தன்னுடைய வலுவான ஒரு நிலையை வெளிப்படுத்த முடியும். சார்க் அமைப்புல வந்து இது வரைக்கும் அவங்க வந்து ஒரு பார்வையாளராக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உறுப்பு நாடுகள் கொடுத்து சார்க்ல வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதார ஒரு உதவி இல்லாட்டா வந்து ஒரு ஒரு ஆர்கனைசேஷன்ல மெம்பர்ஷிப் கொடுக்கும் மூலமா அவங்கள வந்து அந்த நாடை வந்து அங்கீகரிக்கலாம். இந்த வழிப்படை இந்த அடிப்படையான ஒரு வழிவகை மூலமாக ஆப்கானிஸ்தான் இந்தியா உறவுங்கிறது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பூஸ்டான மைலேஜ். ஏன்னா வந்து பெஹல்காம் அட்டாக் மூலமா மற்ற விதம் மூலம் மூலமாகவும் இந்தியாவுக்கு வந்து ஒரு நெகட்டிவான இருந்த அந்த சர்வதேச பிரச்சனைகள்ல இது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த பெஹல்காம் அட்டாக்ல வந்து சர்வதேச அளவுல வந்து பாகிஸ்தானை வந்து நம்ம குற்றம் காட்டணும், எல்லா விதமான எடுத்துக்காட்டை கொடுத்தாலுமே ஆதாரங்களை கொடுத்தாலுமே எந்த நாடுகளும் வந்து நேரடியாகவோ பாகிஸ்தானை வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல, அவங்க வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கல. ஆனால் இந்தியா வந்து இந்த சூழ்நிலையில இந்த ஆப்கான் இந்திய உறவை வந்து இன்னொரு ஒரு அடுத்த தளத்துக்கு எடுத்து செல்வது மூலமா வந்து இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் வந்து ஒரு மேஜர் பிளேயரை வந்து தன்னுடைய அதிகாரத்தை வந்து இந்த பிராந்தியத்தை வந்து காட்டுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம சீனா, ரஷ்யா, அமெரிக்கா எல்லாமே நாடுகளுமே தற்போது இந்த இந்த ஆப்கான் பகுதியை வந்து எப்பவுமே தங்களுடைய ஒரு பவிட்டோல் ரோலாக தான் ஒரு முக்கியமான ஒரு களமாக தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா நம்மளும் வந்து நம்மளுடைய தேவை இருக்குது, நம்மளுடைய காஷ்மீரோ இல்லாட்டா வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை தடுப்பதற்கு குறைப்பதற்கு வந்து ஆப்கான் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு தகவல் கொடுக்கும் ஒரு களமாக இருக்கும்.
நன்றி
அந்த வகையில் நம்ம வந்து ஆப்கானுடைய நட்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து நமக்கு எல்லா நமக்கு ஒரு நல்ல ஒரு லிவரேஜ் கிடைக்கும். சைனா கூட, ஏன்னா சைனா வந்து நிறைய மேற்கொள்ளணும்னு விருப்பப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ரஷ்யா, ஸோ ஒவ்வொரு நாடுகளுமே வந்து அமெரிக்கா எதிரான நாடுகள் எல்லாமே வந்து ஆப்கானிஸ்தானை வந்து மறுபடியும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து அந்த அந்த ரோலில் அந்த அந்த மிஷனில் வந்து இந்தியா தன்னை இணைச்சிக்கிட்டு தன்னுடைய மறுபடியும் வந்து அந்த நாடாளுமன்றத்தை மறுபடியும் புதுப்பிச்சு கொடுக்கணும். ஏன்னா இந்தியா தான் கற்றுக் கொடுத்தது, அதை வந்து புதுப்பிச்சு கொடுக்கணும். நிறையா வந்து மருத்துவ உபகரணங்கள் கொடுக்கறது, இந்த குறிப்பாக வந்து சமீபத்தில் நடந்த
நன்றி நன்றி sir.
ஒரு
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.